கதை கேட்க தயாராகிட்டிங்களா இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா கடவுள் நமக்குள்ள தைரியத்தை வச்சுருக்காரு அதுதான் நம்முடைய குணமாகவும் இருக்கணும் பல நேரத்தில் நம்முடைய பலத்தை நம்ம மறந்துடுறோம் கடவுள் நமக்கு கொடுத்துருக்க பலத்தை நம்ம மறந்துடுறோம் ஆனால் கடவுள் நமக்கு நல்ல ஒரு தெளிந்த புத்தியும் பலனையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட ஆரம்பித்தோன்னா நம்ம காரியம் எல்லாமே வெற்றியாக இருக்கும் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் ரெண்டு தீமோ ஒன்று ஏழு தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் பார்த்திங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு தெளிந்த புத்தியும் தைரியமும் கடவுள் கொடுத்துருக்காராம் ஒரு முறை ஒரு பெண் சிங்கம் ஆட்டு கூட்டத்தை தாக்குறதுக்காக தயாராச்சு அது தான் கற்பமாக இருந்தத மறந்து ரொம்ப வேகமாக குதிச்சிருச்சு அந்த நேரத்தில் அதோடைய குழந்தையும் பிறந்துருச்சு அந்த குட்டி அந்த ஆட்டு கூட்டத்துக்குள்ள விழுந்துருது ஆனால் இது ரொம்ப பலவீனமாக இருந்ததுனால அதால் எலும்பி தன்னுடைய குட்டியை காப்பாற்ற முடியாமல் திரும்பி காட்டுக்குள்ளே போயிடுச்சு அந்த சிங்க குட்டி ஆட்டு கூட்டத்துக்கு நடுவில் இருந்ததுனால சுற்றி பார்த்துச்சு தானும் ஒரு ஆடு அப்படின்னு நினச்சிருச்சி வளர்ந்துக்கிட்டே இருந்தது அந்த சிங்கக்குட்டி ஆட்டுக்குட்டியாக அது புல்லை தின்னுச்சு அதே மாதிரி மே மேனு ஆட்டுக்குட்டி மாதிரியே கத்துச்சு இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தது அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரு நாள் காட்டு பக்கமாக ஒரு சிங்கம் தெரிச்சித்துது அப்போ இந்த ஆடுகள் எல்லாம் பயந்து ஒரு பக்கமாக ஓடி போயிடுச்சு ஆனா இந்த சிங்கக்குட்டி அப்படியே நின்னுட்டு இருந்தது அப்போ இந்த பெரிய சிங்கம் வந்து அந்த குட்டி கிட்ட கேட்டுச்சு நீ எப்படி இவங்க கூட இருக்கிற அப்படின்னு அந்த சிங்கக்குட்டி மே மேனு பதில் சொல்லிச்சு அந்த சிங்கத்துக்கு அப்பதான் அந்த பெரிய சிங்கத்துக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு புரிஞ்சுது அதனால இந்த குட்டிய தன்னோட கூட்டிட்டு போயிடுச்சு அது போய் ஒரு தெளிந்த நீரோடையில அதோடைய முகத்தை காட்டிச்சு ஆட்டையும் காட்டுச்சு அந்த குட்டிக்கு கொஞ்சம் புரிஞ்சிருச்சு அவங்கள விட நம்ம வேற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு அதுக்கப்புறம் அதுக்கு கர்ஜிக்க சொல்லி கொடுத்துச்சு இந்த பெரிய சிங்கம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆட்டுக்குட்டி மாதிரி கட்டாம கர்ஜனை வந்தது அந்த சிங்க குட்டிக்கு அதுக்கப்புறம்தான் இந்த குட்டி சிங்கத்துக்கு புரிஞ்சது நான் ஒரு சிங்கம் அப்படின்னு பல நேரத்தில் கடவுள் நமக்கு கொடுத்துருக்க பலனை மறந்துட்டு நம்ம இப்படி தான் இருக்கிறோம் நமக்குள்ள என்ன பலன் இருக்கு கடவுள் எதை கொடுத்துருக்காரு அப்படின்னு ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சி வெற்றி பெறணும் அடுத்த கதையில் சந்திப்போம்